ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகா சங்கடஹர சதுர்த்தி. இந்த சதுர்த்தி வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை பண்ணீங்களா? நான் என் வீட்டில் எளிமையாக விநாயகரை எப்படி வழிபாடு செய்தேன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலைன்னா ரொம்ப பிடிக்கும். அருகம்புல்னாலே விநாயகர் தான். என் ஹஸ்பண்டை அருகம்புல் மாலையாக வாங்கிட்டு வாங்க, ஏன்னா மாலை கட்டுறதுக்கு லேட் ஆகும். அதுவும் இல்லாமல் எனக்கு மாலை வந்து சரியாக கட்ட வராது. ஏன்னா பூ கட்ட தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக வரும், எனக்கு பூவுமே கட்ட தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் மாலையாகவே வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து அருகம்புல் மட்டும்தான் நீ சொன்ன அப்படின்னு சொல்லி அருகம்புல்லே வாங்கிட்டு வந்தார். சரி ஓகேன்னா அப்புறம் நான் யூடியூப்பில் பார்த்தேன் அருகம்புல் மாலை எப்படி கட்டுறது, பூ கட்டுற மாதிரியே கட்டினாங்க. சரி ஓகே, கொஞ்சம் லேட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2-3 இது கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பழகிடுச்சு. இன்றைக்கி அருகம்புல் மாலையை விநாயகருக்கு என் கையாலேயே நான் போட்டது எனக்கு அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, எனக்கு பூ கட்ட தெரியாது, பட் மாலை எப்படி கட்டுறதுன்னு கற்றுக்கிட்டேன். இது எல்லாமே விநாயகர் அருள் தான் நம்ம நினச்சிக்கணும். அப்புறம் வந்து விநாயகர் அபிஷேகத்துக்காக நம்ம குட்டி விநாயகரை எடுத்து ரெடி பண்ணிட்டோம். மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வைக்கிற கிண்ணத்துக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதுவும் இல்லாமல் நம்ம எந்த பூஜைனாலும் எந்த வழிபாடுனாலும் முழு முதற் கடவுளான விநாயகரை மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். அருகம்புல் இருந்தனால அந்த 2 அருகம்புல்லை அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு வச்சுட்டேன். இந்த விநாயகர் ஃபோட்டோ வந்து நாங்கள் வந்து இப்போ இருக்கோம் இல்லையா, இந்த வீட்டுக்கு வந்து முத முதல்ல வரும்போது ஹவுஸ் ஓனர் வந்து இந்த விநாயகர் வச்சு ganapathi ஹோமம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு குடி வந்திருக்கோம். இது வந்து புது வீடு, வீடு கட்டினவுடனே நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக வந்திருக்கோம். அப்புறம் எல்லா பூஜைக்கும் நம்ம இந்த விநாயகர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிறது. இன்னொன்று வந்து என்னதுன்னா, எங்ககிட்ட வந்து நாங்கள் பழைய வீட்டில் இருக்கும்போது ரொம்ப பழசாக இருந்துச்சு ஒரு விநாயகர். அந்த விநாயகரை வந்து நம்ம ஒரு கோயிலில் வச்சுட்டு இந்த வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு விநாயகர் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் வாங்காமல் இருந்தோம். ஆனால் இங்கேயே இருந்தனால நாங்கள் இப்படியே இந்த விநாயகரை வச்சு நாங்கள் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். வந்து இன்னைக்கு செம்பருத்தி பூ வந்து 2 பூத்து இருந்துச்சுங்க. கீழே பக்கத்து வீட்டில் வந்து வளர்க்குறாங்க செம்பருத்தி பூவை, அந்த செடியை வளர்க்குறாங்க. 2 பூ பூத்துருந்துச்சு. நான் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டேன், ஒன்று அவங்களுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒன்று எடுத்துக்கிட்டாச்சு. ஏன்னா விநாயகருக்கு, வராகி அம்மாவுக்கு அவங்களுக்கெல்லாம் செம்பருத்தி பூனா ரொம்ப பிடிக்கும். ஸோ நாளைக்கு ஒன்று வந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நாளைக்கு பஞ்சமி இல்லையா, அம்மாவுக்கு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. நெய்வேத்தியம் வந்து சுண்டக்கடலை தான் வச்சேங்க. இன்றைக்கி வியாழக்கிழமைனால குரு பகவானுக்கும் புகந்தது நாள். அதனால் இன்றைக்கி சுண்டக்கடலையும் அப்புறம் வந்து பொரிகடலை சர்க்கரையும் பாலும் இந்த 3 தாங்க வச்சேன் இன்றைக்கி நெய்வேத்தியமாக.
நம்ம எந்த பூஜை செய்கிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து நெய்வேத்தியம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்மளால் வந்து ரொம்ப செய்ய முடியலைனாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன லெவல்லையாவது நம்ம நெய்வேத்தியம் கண்டிப்பாக கடவுளுக்கு வச்சு தான் நாங்கள் வழிபடணும். விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரக்கூடியதாங்க இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி. நம்ம அன்றைய நாளில் விநாயகரை கண்டிப்பாக நம்ம வீட்டில் வழிபாடு செய்யணும். அதே மாதிரி சிலைகள் இருந்தால் அந்த சிலைகளுக்கு நம்மளால் முடிஞ்ச அபிஷேகங்கள் நம்ம செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி நான் வந்து முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு மூன்றே மூன்று அபிஷேகம் செய்தேங்க. பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், அந்த மாதிரி 3 அபிஷேகம் செஞ்சேங்க. முழு முதற் கடவுளாக திகழக்கூடியவர் தாங்க நம்ம விநாயக பெருமான். விநாயக பெருமானை வணங்காமல் எந்த ஒரு காரியத்தையும் தடையின்றி செய்ய முடியாதுங்க. அதனால முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தெய்வமாக திகழ்பவர் தான் விநாயக பெருமான். அப்படிப்பட்ட விநாயக பெருமானுக்குரிய தினம் தாங்க இன்னைக்கு மகா சங்கடஹர சதுர்த்தி.
vigneshwara போற்றி, ஓம் vigneshwara போற்றி, ஓம் vigneshwara, ஓம் vigneshwara போற்றி, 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 ஓம் vigneshwara போற்றி.
நான் இன்னைக்கு விநாயகர் மந்திரம் இதுதாங்க சொன்னேன். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி தாங்க இன்னைக்கு நான் வழிபாடு செஞ்சேன். இந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்கிறனால விநாயகர் பெருமானின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் எந்த வித சண்டை சச்சரவும் இருக்காது, மன நிம்மதியும் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் நமக்குள்ளே இருந்தாலும் அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு இதாகவே எடுத்துக்காம கடவுளுக்கு செய்ய வேண்டிய இந்த வழிபாடுகளை நம்ம வந்து மனதார செஞ்சோம்னாலே போதும், நம்மளுக்கு வந்து கடவுளின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்குங்க. இல்லை நமக்கு இன்னைக்கு மனசு சரியில்லை, வீட்டில் இப்படி பிரச்சனை அப்படி பிரச்சனை அப்படின்னு நம்ம இதையே திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம கடவுளை மறந்துடுவோங்க. கடவுளை நம்ம ஞாபகம் வச்சாதான் கடவுள் வந்து நம்மளை வந்து பிரச்சனையிலிருந்து பாதுகாப்பார், பிரச்சனை வராமல் நம்ம கூடயே இருப்பாருன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து இந்த சின்ன வயசில் வந்து முக்கால்வாசி நான் பாட்டி வீட்டில் தான் இருந்திருக்கேன். அப்போ வந்து பாட்டி வந்து ரொம்ப இந்த மாதிரி வழிபாடுகள் வந்து நிறைய செய்வாங்க. பாட்டி வீட்டில் இந்த மாதிரி சிலைகள்லாம் இல்லை, பட் ஃபோட்டோஸ் மட்டும்தான் இருந்துச்சு. நான் சின்ன வயசில் வெறும் ஃபோட்டோஸ் வச்சு கண்டிப்பாக அவங்க காலையில் 7 மணிக்கு ஒரு தடவை சாமி கும்பிட்றாங்க. அதே மாதிரி மதியம் லஞ்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் காக்காவுக்கு சாதம் வச்சுட்டு, நான் அமாவாசை மட்டும் இல்லை எல்லா நாள்லேயும் அவங்க வந்து காகத்திற்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சுவாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஈவினிங் வந்து 6 o'clock அந்த மாதிரி வந்து சாமி கும்பிடுவாங்க. நான் மோஸ்ட்லி அம்மா கூட இருந்ததை விட வந்து பாட்டி கூட தான் நான் ரொம்ப இருந்திருக்கேன். பாட்டி வீட்டில் தான் முக்கால்வாசி இருந்திருக்கேன். ஸ்கூல் போயிட்டு வந்தாலும் பாட்டி வீடு, ஸ்கூல் லீவுனாலும் பாட்டி வீடு, அந்த மாதிரி இருந்திருக்கேன். ஒரு படத்துக்கு போனால் கூட எங்கள் பாட்டி வந்து இந்த மாதிரி சுவாமி படத்துக்கு தான் நிறைய கூப்பிட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஐயப்பன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து முருகன், மீனாட்சி அம்மன், இதெல்லாம் நல்லா இந்த ஃபோட்டோலாம் நல்லா பெருசு பெருசாக எங்கள் பாட்டி வீட்டில் இருக்கும். பட் ஆனால் விக்கிரகம் இருந்தது நான் வந்து ஞாபகம் இல்லை. ஃபோட்டோஸ் வந்து பாட்டி வீட்டில் இருக்குது. கரெக்டாக 3 வேளை அவங்க சாமி கும்பிடுவாங்க. ஒரு படத்துக்கு போனாலும் என்னை கூட்டிகிட்டு போவாங்க. அது என்ன படம்னு கேட்குறீங்க, எல்லாமே சாமி படங்கள் தாங்க போவோம். வேறு மாதிரி ரஜினி படம் அந்த மாதிரிலாம் எங்கள் பாட்டிகிட்ட நான் கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்னாலும் அவங்க கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. சாமி படத்துக்கு வர்றதா இருந்தால் வா, இல்லைன்னா வராத அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்கள பார்த்து பார்த்து இந்த சுவாமி கும்பிட்றது அதெல்லாம் கொஞ்சம் மைண்டில் இருக்குது. அவங்க அதுவும் இல்லாமல் அவங்க நிறைய கதைகள் சொல்லுவாங்க. புராண கதையிலேருந்து ஏதாவது சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து சாப்பிடலையா அதுக்கும் ஒரு கதை சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் சொல் பேச்சு கேட்கலையா அதுக்கும் ஒரு புராண கதை சொல்லுவாங்க. அப்படி நிறையா பாட்டி வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தாத்தாவும் சொல்லுவாங்க. பட் தாத்தா விட எங்கள் பாட்டி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அபிஷேகம் இன்னைக்கு 3 அபிஷேகம் செஞ்சு முடிச்சாச்சுங்க நல்லபடியாக. அதுக்கப்புறம் வந்து அருகம்புல் வந்து கொஞ்சமாக கொஞ்சம் மாலை கட்டினதுக்கு போக கொஞ்சமாக வச்சுருந்தேன். இந்த மாதிரி அர்ச்சனைக்கு தேவைப்படும் இல்லையா, அதனால் கொஞ்சம் அருகம்புல் எடுத்து வச்சுருந்தேன். இதையும் நம்ம இந்த குட்டி அபிஷேக விநாயகருக்கு, அழகு விநாயகருக்கு பக்கத்தில் அர்ச்சனை செஞ்சு முடிச்சாச்சு. நமக்கு வந்து ஏதாவது எல்லாமே கற்றுக்கிட்டுன்னா வர்றதில்ல, ஒன்று ஒன்று வந்து அனுபவம் தாங்க எல்லாமே. இப்போ நான் வந்து எதுவுமே வந்து எனக்கெல்லாம் ஓனாக வந்து எதுவுமே ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னு கண்டிப்பாக தெரியாது. இந்த மாதிரி யாராவது சொல்லி கொடுத்தது மைண்டில் இருக்கும். இல்லாட்டினா நம்ம எங்கேயாவது பார்த்துருப்போம் இல்லையா, ஓகே அவங்க இந்த பூஜை பண்ணுறாங்க, நம்மளும் இந்த பூஜை பண்ணுவோம், நம்ம வீட்டுக்கு நல்லது தானே, பூஜைகள் செஞ்சால் நம்ம வீட்டுக்கு தான் ரொம்ப நல்லது. அதனால நானும் அந்த மாதிரி தான் கற்றுக்கிட்டதுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச எளிமையான விநாயகர் வழிபாடை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த மாதிரி பூஜைகள் செய்கிறனால மனசு வந்து அவ்வளோ நிம்மதியும் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸும் கொடுக்கும். விநாயகரின் அருள் பரிபூரணமாக எல்லாருக்கும் கிடைக்கட்டுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோட வழிபாட்டில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிந்த வழிபாடுகள் நான் செஞ்சேன். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க please subscribe my channel, like பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.